தமிழுக்கு தலைவணங்கி இனிய நேரத்தில் அரங்கில் அமர்ந்திருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது இதயம் கனிந்த வணக்கம். இவ்விழாவில் மிக சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற வேளாண் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் சகோதரர் முருகேச பூபதி அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் பெற்றோர்களே, மாணவ செல்வங்களே, இன்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த முனைவர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சில நாட்களுக்கு முன்பு இதுபோன்ற ஒரு வழிகாட்டி நிகழ்ச்சி இருக்கின்றது, நீங்கள் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். நான் சிறிது தயங்கினேன். காரணம், கடந்த ஒரு மாதமாக ஒரு தேசிய கருத்தரங்கை நடத்துவதற்காக நான் முயற்சிகள் செய்து கடந்த 2 நாட்களாக அந்த கருத்தரங்கு மிக சிறப்பாக சென்னையில் நான் நடத்தி காட்டினேன். ISROவிலிருந்து ஏறக்குறைய 15 விஞ்ஞானிகள் வந்திருந்து மாணவர்களுக்கு உரையாற்றினார்கள். அந்த நிகழ்ச்சியில் பொதுவாக தற்பொழுது 2 ஆண்டுகளாக ஒரு சேட்டலைட் ஒன்றை நான் தயாரித்து கொண்டிருக்கின்றேன். அந்த சேட்டலைட் முடிவுற்ற நிலையில் வருகின்ற ஜூலை மாதத்தில் அது ராக்கெட் மூலமாக ISRO ஏவ இருக்கிறார்கள் என்பதை உங்களிடமும் நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இருப்பினும் நேற்று மாலை 9 மணி அளவில் எனது கருத்தரங்கம் முடிவுற்றது. உடனடியாக ஒரு ரயிலில் பிடித்து காலையில் வந்து சேர்ந்தேன். காரணம், இது என்னுடைய மாவட்டம், நான் இந்த மாவட்டத்தில் பிறந்தவன். அங்கு ஒரு நிகழ்ச்சிக்கு அழைக்கும் பொழுது என்னால் மறுக்க முடியாது. மாணவ செல்வங்களுக்கு நாம் முடிந்தவரை உதவி செய்ய வேண்டும். அண்ணா பல்கலைக்கழகம் ஒரு மிகச்சிறந்த பல்கலைக்கழகம், உலகத்திலேயே மிகப்பெரிய பல்கலைக்கழகம் என்று சொல்லலாம். எப்படி என்று கேட்கிறீர்களா? நமது பல்கலைக்கழகத்தில் ஏறக்குறைய 500 கல்லூரிகள் இணைக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தம் பல்கலைக்கழகத்தில் 10 லட்சம் மாணவர்கள் படித்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே 10 லட்சம் மாணவர்களை கொண்ட ஒரு பல்கலைக்கழகம் உலகத்திலே அண்ணா பல்கலைக்கழகம் தான் என்பதை நாம் உணர்ந்த வேண்டும். மிக பெரிய பல்கலைக்கழகம்.
நான் கிண்டி என்ஜினியரிங் கல்லூரியில் மாஸ்டர்ஸ் டிகிரி MTech ME சேர்ந்து நான் BE அண்ணாமலையில் படித்த பொழுது பல வேலைவாய்ப்புகள் கிடைத்தன. நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் போன்ற நிறுவனங்கள் எல்லாம். ஆனால் நான் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்ற விருப்பத்தில் அந்த பணியில் சேராமல் அரசாங்கத்திலிருந்து 12 வேலை கிடைத்தது, தமிழ்நாடு அரசாங்கத்திலிருந்து. நான் கிண்டியில் சேர்ந்து அங்கே இரண்டாம் ஆண்டு முடிக்கும் பொழுது 5 public sector units, BHEL, BEL, steel authority போன்ற நிறுவனங்களில் வேலை கிடைத்தது. அவற்றையும் வேண்டாம் என்று நான் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்கின்ற விருப்பத்தில் நான் அந்த பணியில் சேரவில்லை. அப்படி ஆராய்ச்சிக்காக நான் IITயில் முயற்சி செய்து அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் 2 ஆசிரியர்களை மட்டுமே ஆராய்ச்சிக்கு அனுப்புவார்கள். அது மிகப்பெரிய செலெக்ஷன், 150 பேர் இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்தில். அதில் நான் வெற்றி பெற்று அங்கே IITயில் சேரும் பொழுது அங்கே 40 அப்ளிகேஷன்ஸ் வந்திருந்தது எனது துறைக்கு. அவர்களும் 2 பேரை மட்டும் தேர்வு செய்தார்கள். அதில் நானும் ஒருவனாக தேர்வு செய்யப்பட்டேன். ஸோ அப்படி IITயில் ஆராய்ச்சியில் சேர்ந்த பொழுது இந்திய நாட்டின் ஏவுகணை திட்டத்தின் இயக்குநராக இருந்தார் நமது அப்துல் கலாம் அவர்கள். அவர்கள் IITக்கு வந்து தன்னுடைய ஏவுகணை திட்டத்திற்கு இளம் விஞ்ஞானிகள் தேவை என்று சொல்லும் பொழுது ஏறக்குறைய 120 இளம் விஞ்ஞானிகள், ரிசர்ச் ஸ்காலர்ஸ், நாங்கள் அவரிடம் முன்னின்றோம். அவர் தேர்வு செய்த 20 விஞ்ஞானிகளில் நானும் ஒருவனாக அவரிடம் சேர்ந்தேன். 1984ஆம் ஆண்டில் நான் திரு அப்துல் கலாம் உடன் சேர்ந்து அனைத்து ஏவுகணை திட்டங்களிலும் நான் பணிபுரிந்திருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், 1982ஆம் ஆண்டில் அப்பொழுது இருந்த பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி அவர்கள் ஒரு ஆய்வு நடத்தினார்கள். கடந்த 10 ஆண்டுகளாக ஏவுகணை திட்டம் வெற்றியடையவில்லை, ஏன் என்று கேட்டார்கள். பல காரணங்கள் சொன்னார்கள், பல தொழில்நுட்பங்கள் இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் ஒருவர் என்று சொன்னார், அப்துல் கலாம் அவர்களே ISRO நிறுவனத்திலிருந்து DRDL நிறுவனத்திற்கு நாம் மாற்றம் செய்து அவரிடம் இதை ஒப்படைத்தால் அது வெற்றியடையும் என்று கூறினார்கள். அதே போன்று கலாம் அவர்கள் மாற்றப்பட்டார். அவருடன் பழகியவர்களுக்கு தான் தெரியும் கலாமினுடைய சிறப்பு, எல்லோருக்கும் தெரியும். ஆனால் 30 ஆண்டுகளாக நான் அவருடன் மிகவும் நெருங்கி பழகியிருக்கின்றேன். Such a great personality.
84, 85, 86ஆம் ஆண்டில் முதன் முதலாக நமது ஏவுகணை திட்டம் வெற்றியடைந்தது. 87, 88களில் த்ரிஷூல், அக்னி, ஆகாஷ், பிருத்வி, நாக் போன்ற அத்தனை ஏவுகணைகளும் வெற்றியடைந்தன. எவ்ரி இயர் ஒரு மிசைல் சக்சஸ் ஆனார். உலக அரங்கு திரும்பி பார்க்க ஆரம்பித்தது. What happens in India? அமெரிக்காவின் செனட்டிலேயே பேச ஆரம்பித்து விட்டார்கள். அங்கே அப்துல் கலாம் அவர்கள் ஒருவர் இருக்கின்றார். அவர் ஒருவரினால் அங்கே இந்தியாவினுடைய படை டிஃபென்ஸ் மிக சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று கூறினார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை கலாம் அவர்களிடம் நான் பெற்றேன். அவருடன் அந்த ஆராய்ச்சியில் 3 பேட்டர்ன்களை நான் வாங்கியிருக்கின்றேன். அதன் பிறகு 88ஆம் ஆண்டு அமெரிக்காவிலிருந்து வாஷிங்டன் பல்கலைக்கழகத்திலிருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. நீங்கள் அமெரிக்காவிற்கு வந்து சர்வதேச மாநாட்டில் உங்கள் ஆராய்ச்சி முடிவுகளை வெளியிட வேண்டும் என்று கேட்டார்கள். இந்தியாவிலிருந்து எனக்கு மட்டுமே அந்த இன்விடேஷன் வந்திருந்தது. நான் 88ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வாஷிங்டன் பல்கலைக்கழகத்திற்கு சென்று எனது ஆராய்ச்சி முடிவுகளை நான் வெளியிட்ட பொழுது அத்தனை 252 விஞ்ஞானிகள் இருந்த அந்த அரங்கத்தில் மிகப்பெரிய பாராட்டுதல் கிடைத்தது. நான் சொன்னேன், இந்தியா தற்போது 7வது நாடு ஏவுகணை திட்டத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றது. நாங்கள் அப்துல் கலாம் அவர்கள் தலைமையில் இதை செய்து முடித்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது மிகவும் பெருமையாக இருந்தது. அத்தனை பேரும் பாராட்டினார்கள். அன்று மதியம் என்னை சந்தித்த ஒரு கம்பெனியினுடைய முதலாளி, நீங்கள் BE mechanical, ME production, PhD metallurgy படித்திருக்கிறீர்கள். நாங்கள் அமெரிக்காவினுடைய ஏவுகணை திட்டத்திற்கு பொருள்கள் தயாரிக்கின்றோம். எனவே எங்கள் நிறுவனத்தில் நீங்கள் சேருவதற்கு விரும்புகிறோம். ப்ராசஸ் என்ஜினியராக சேருங்கள், மாதம் $4000 தருகிறோம் என்று கூறினார்கள். நான் நன்றி என்று சொல்லிவிட்டு, நான் இந்தியாவில் பிறந்தவன், இந்தியாவிற்காக மட்டுமே பணிபுரிவேன், வேறு நாட்டிற்கு நான் செல்ல முடியாது என்று கூறிவிட்டேன். அடுத்த 2 மணி நேரத்தில் ஜப்பானிய விஞ்ஞானிகள் என்னை அணுகி, இந்த தொழில்நுட்பம் எங்களுக்கு விளக்க வேண்டும், எவ்வளவு கேட்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். நான் சற்று தயங்கினேன், என்ன செய்வதென்றே புரியவில்லை. அவர்களே சொன்னார்கள், ஜெர்மன் டெக்னாலஜியிடம் கேட்டோம், $4 மில்லியன் தருகிறேன் என்று கேட்டார்கள். ஆனால் உங்களுடைய திட்டம் அதை விட சீப்பாக இருக்கும் என்று நினைக்கிறோம், $2 மில்லியன் தந்தால் போருமா என்று கேட்டார்கள். நன்றி என்று சொல்லிவிட்டு, எனது நாட்டிற்காக தயாரித்த அந்த தொழில்நுட்பத்தை எனது நாட்டிற்கு துரோகம் செய்ய மாட்டேன், உங்களுக்கு கொடுக்க முடியாது என்று சொல்லி நிராகரித்து விட்டேன்.
எனவே எதற்கு நான் சொல்லுகிறேன் என்றால், மாணவ செல்வங்களுக்கு இது ஒரு அறிமுகம். ஒரு வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நாம் முன்னுக்கு வர வேண்டும் என்கின்ற லட்சியத்தை நீங்கள் இந்த நேரத்தில் எடுக்க வேண்டும். நீங்கள் இப்பொழுது படிக்கின்ற சூழ்நிலை மிக சிறப்பான சூழ்நிலை. அண்ணன் முருகேச பூபதி அவர்கள் கூறினார்கள், அப்பொழுது எங்களுக்கெல்லாம் எந்த வாய்ப்பும் இல்லை, வழிகாட்டியும் இல்லை. SSLC படிக்கும் வரை அடுத்த படிப்பு என்ன படிக்கப் போகிறோம் என்பது கூட எங்களுக்கு தெரியாது. நான் BE முடித்து ME முடித்து நான் எனது கிராமத்துக்கு சென்ற பொழுதுதான் அந்த கிராமத்தில் எலக்ட்ரிசிட்டி வந்ததே நான் பார்க்க முடிந்தது. அதுவரை கெரசின் லைட்டில் தான் படித்தோம். வழிகாட்டுதல் இல்லாத சூழ்நிலையிலே கூட நாங்களெல்லாம் படித்து இன்று துணைவேந்தர்களாக வந்திருக்கின்றோம் என்றால் அது நிச்சயமாக முதல் பெற்றோர்களுடைய கடமைதான் என்பதை நான் உங்களிடத்தில் சொல்ல விரும்புகின்றேன். But for their help we would not have achieved this goal in our life. எனவே நீங்கள் பெற்றோர்களுடன் வந்திருக்கின்றீர்கள். உங்கள் பெற்றோர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு மிகவும் அவசியம். அவருடைய ஊக்கமும் மோட்டிவேஷனும் உங்களுக்கு தேவை. எனக்கு என்ற மகிழ்ச்சி என்றால், நான் எதிர்பார்த்தது ஒரு 500 மாணவர்களாவது இன்று வருவார்கள் என்று ஒரு நினைத்து கொண்டு வந்திருந்தேன். இங்கே 50 மாணவர்கள் தான் இருக்கின்றார்கள். I am very happy. இந்த